Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி கிறிஸ்பியான மிளகு வடை செய்ய போகிறோம். இது செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு தோல் உளுந்து ஒரு கப் அளவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கேன். இதை ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். தோல் உளுந்துக்கு பதிலாக வெள்ளை உளுந்தும் ஊற வச்சு செய்யலாம். தோல் உளுந்தில் செய்கிற வடை பார்க்குறதுக்கு நல்லா டார்க்காகவும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாதாரணமாக ஆஞ்சநேயர் கோயிலில், பெருமாள் கோயிலெல்லாம் கொடுக்குற வடை வந்து பெரும்பாலும் தோல் உளுந்து போட்டு தான் செய்வாங்க. இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இதை இப்போ ஒரு மிக்சி கப்பில் போட்டுட்டு இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு, அரை டீஸ்பூனு மிளகு சேர்த்து நல்லா நரநரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம். நம்ம அரைக்கும் போதே இந்த உப்பையும் மிளகும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கு அப்புறம் உப்பு சேர்த்தோம்னா கொஞ்சம் இலக்கமாயிடும், அதனால அரைக்கும் போதே சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சதுக்கப்புறம் இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இதோட இப்போ இதோட பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு சூடான எண்ணெய் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த வடை தட்டுறதுக்கு மாவு திக்காக இருக்கணும். கொஞ்சம் இலகின மாதிரி இருந்தால் இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் அளவில் பச்சரிசி மாவு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ வடை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளாஸ்டிக் பேப்பரை எடுத்துட்டு அதில் லேசாக எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வடை தட்டிக்கலாம். நல்லா மெல்லிசாக தட்டிட்டு நடுப்புற ஒரு ஹோல் போட்டுக்கலாம். இது சின்ன வடையாக வேணும்னாலும் குட்டி குட்டியாக தட்டி போட்டுக்கலாம். அப்போ ஒரு கப்பு உளுந்தம்பருப்புக்கு நமக்கு நிறைய வடை கிடைக்கும். நமக்கு தேவையான சைஸில் வடை தட்டிக்கலாம். இப்போ இன்னொரு பேப்பரில் இந்த மாதிரி தட்டி வச்சுட்டு இப்போ இருப்பு சட்டியில் எண்ணெய் ஊற்றி காஞ்சிட்ருக்கு. இதில் நாலு நாலு வடையாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு. இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து கிறிஸ்பி ஆகணும். அதுக்கப்புறம் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும் இந்த வடை. இப்போ வடை நல்லா வெந்து கிறிஸ்பி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இந்த மிளகு வடையை நம்ம ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. இப்போ இதே போல் தட்டி வச்சுருக்கிற வடைங்களை போட்டுக்கலாம். நாலு நாளாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வெந்து கிறிஸ்பி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி நம்ம மீதம் இருக்கிற மாவு எல்லாத்தையும் தட்டி போட்டுக்கலாம். இப்போ எல்லா வடையுமே செஞ்சு முடித்தாச்சு. நான் பெரிய பெரிய வடைகளாக தட்டி போட்டிருக்கிறதுனால உடனே செஞ்சு முடிச்சிட்டோம். இது நமக்கு தேவையாக இருந்தால் குட்டி குட்டியாக கூட தட்டி போட்டுக்கலாம், நிறைய காணும். எல்லா வடைகளும் ஒரே மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்திருக்குது. இதை உடச்சி காமிக்கிறோம் பாருங்கள். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.